வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சோமநாத் ஸ்வபிமான் பர் விழாவிற்காக பிரம்மாண்ட ஏற்பாடுகள். பிரதமர் narendramodi பங்கேற்று சிறப்பிக்கிறார். இஸ்ரேல் பிரதமருடன் இஸ்ரேல் பிரதமருடன் பிரதமர் narendramodi தொலைபேசி மூலம் உரையாடல். உறவுகளை மேம்படுத்துவது குறித்து முக்கிய ஆலோசனை. Thiruparankundram தீப விவகாரத்தில் நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காவிட்டால் திமுகவிற்கு மக்கள் பாடம் புகட்டுவார்கள். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேட்டி. அதிநவீன புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளுடன் விண்ணில் பாய்கிறது P S L V C sixty two. வரும் பனிரெண்டாம் தேதி செலுத்தப்பட உள்ளதாக இஸ்ரோ அறிவிப்பு. சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருபத்தாறு நக்சலைட்டுகள் சரண். மத்திய அரசின் முயற்சிக்கு வரவேற்பு. பொங்கல் திருநாளையொட்டி குடும்ப அட்டைதாரர்களுக்கு மூன்றாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் நாளை சென்னையில் தொடங்குவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. அதிமுக கூட்டணியில் இணைந்தது பாமக. தொண்டர்கள் எதிர்பார்த்த கூட்டணி அமைந்துள்ளதாக எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. திமுகவின் ஊழல் ஆட்சியை அகற்றவே இந்த கூட்டணி. தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ந்தது குறித்து பாமக தலைவர் அன்புமணி பேட்டி. வெனிசுலாவில் அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் ஐம்பத்தாறு பேர் உயிரிழப்பு. ஏழு நாள் தேசிய துக்கம் அறிவித்தார் இடைக்கால அதிபர் டெல்சி ரோட்ரிக்ஸ். நியூசிலாந்துக்கு எதிராக நடைபெறும் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி. வதோதரா வந்த விராட் கோலிக்கு ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு.
இனி விரிவான செய்திகள். குஜராத் மாநிலம் சோம்நாத்தில் நடைபெறவுள்ள ஸ்வபிமான் பர்வ் விழாவிற்காக பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த விழாவில் வரும் பதினோராம் தேதி பிரதமர் கலந்து கொள்கிறார். வரும் எட்டாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை ஆன்மீக மற்றும் பாரம்பரிய வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சிகள் சோம்நாத் ஆலயத்தில் நடைபெறுகிறது. நிறைவு நாளான பதினோராம் தேதி நடைபெறும் விழாவில் பிரதமர் narendramodi பங்கேற்று சிறப்பிக்க உள்ளார். இந்நிலையில் சோமநாத்தில் பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக விழா ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். பிரதமர் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் விழாவில் பங்கேற்க உள்ளதால் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் விரிவாக செய்யப்பட்டு வருகின்றன. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பிரதமர் Narendramodi யை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு முக்கிய ஆலோசனை நடத்தியுள்ளார். இந்த உரையாடலின் போது பிரதமர் Narendramodi க்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்ட இஸ்ரேல் பிரதமருக்கு நன்றி தெரிவித்த பிரதமர் narendramodi அவருக்கும் இந்திய மக்களின் சார்பில் தம்முடைய வாழ்த்துக்களை கூறிக்கொண்டார். தொடர்ந்து பேசிய இரு தலைவர்களும் இந்தியா இஸ்ரேல் இடையே பல்வேறு துறைகளில் இணைந்து செயல்படுவது குறித்து ஆலோசித்தனர். தீவிரவாதம் அனைத்து வகையிலும் வீழ்த்தப்பட வேண்டும் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தினார். இதேபோன்று காசாவில் தற்போது நிலவும் நிலைமை குறித்து பிரதமரிடம் நெத்தன்யாகு எடுத்துரைத்தார். பிராந்திய மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்தும் இரு தலைவர்களும் இந்த உரையாடலின் போது விவாதித்தனர். சமுத்திர பிரதாப் கப்பல் தற்சார்பு குறித்த தொலைநோக்கு பார்வைக்கு வலிமை சேர்ப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், கோவாவில் இந்திய கடலோர காவல்படை கப்பலான சமுத்திர பிரதாப் சேவையில் இணைக்கப்பட்டதை பாராட்டியுள்ளார். இந்த கப்பல் பல காரணங்களுக்காக குறிப்பிடத்தக்கது என்றும் இது தற்சார்பு குறித்த நமது தொலைநோக்கு பார்வைக்கு மேலும் வலிமை சேர்க்கிறது என்றும் பிரதமர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த கப்பல் நாட்டின் பாதுகாப்பு அமைப்பை வலுப்படுத்துவதாகவும் நிலைத்தன்மைக்கான நமது அர்ப்பணிப்பை பிரதிபலிப்பதாகவும் பிரதமர் மேலும் தெரிவித்தார். பல்லாண்டுகளாக பாகிஸ்தான் பயங்கரவாதத்திற்கு ஆதரவளிப்பதற்காக பயிற்சி முகாம்களை நடத்தி வருவதையும் அதை இயல்பாக்குவதற்கான முயற்சிகளையும் இந்தியா கடுமையாக விமர்சித்துள்ளது. லக்சம்பர்கில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், பயங்கரவாதத்திற்கு உதவும் நாடுகளுடன் இந்தியா ஒரு விதமாகவும் பாகிஸ்தான் செய்வது போன்ற செயல்களை செய்யும் நாடுகளுடன் வேறு விதமாகவும் நடந்து கொள்ளும் என்று கூறினார்.
Uh, those who are far more, uh, you know, willing to work with us and uh, be, be uh, helpful, positive, we'll have to deal with them in that way. Uh, the, you know, those who do the kind of things which Pakistan does, we'll have to deal with it uh, in a different way. Now, to what extent does the uh, developments in the rest of the world affect it?
It's, you know, it's hard to say. Look, uh, people sitting far away will say things, sometimes with application of mind, sometimes not, sometimes the self-interest.
ஐரோப்பாவுடனான உறவுகள் குறித்து பேசிய அமைச்சர், நடப்பாண்டு ஐரோப்பாவுடனான இந்திய உறவு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடையும் என்றார். ஐரோப்பிய ஒன்றியத்துடனான உறவை வலுப்படுத்த இந்தியா முயன்று வருவதாகவும் அவர் தெரிவித்தார். Thiruparankundram தீப விவகாரத்தில் நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காவிட்டால் திமுகவிற்கு மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியிருக்கிறார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திருப்பரங்குன்ற தீப விவகாரத்தில் திமுகவின் போலி முகம் வெளிச்சத்துக்கு வந்திருப்பதாக கூறினார். வரலாற்று சிறப்புமிக்க இந்த தீர்ப்பை திமுக அரசு மதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அமைச்சர், இல்லையெனில் திமுகவிற்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என்றும் தெரிவித்தார்.
இன்றைக்கு இரண்டு ஜட்ஜுகள் வந்து டிவிஷன் பெஞ்ச் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். திமுக அரசாங்கம் திமுக அரசாங்கத்திற்கு இது ஒரு எச்சரிக்கை. இந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த தீர்ப்பின் அடிப்படையில் பக்தர்கள் உரிய வழியில சென்று அங்கு தீபம் ஏற்றுவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும். இல்லையென்றால் மக்கள் சரியான நேரத்தில் சரியான பாடம் திமுகவுக்கு பாடம் போட்டுவதற்கு நேரமும் குறிப்பிட்டப்பட்டிருக்கிறது. தேர்தல் வர இருக்கிறது. அவர்கள் முருக பக்தர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதற்கு.
முன்னதாக கேரள மாநிலம் கோட்டயத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட இணையமைச்சர் எல் முருகன் அங்குள்ள இந்திய தகவல் தொடர்பு பயிற்சி நிறுவன அலுவலகத்திற்கு சென்றார். அப்போது அங்கு பயிலும் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுடன் கலந்துரையாடிய அவர், ஊடகத்துறையில் வேலைவாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் மாணவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டினார். இதேபோன்று கோட்டயம் மாவட்ட பாஜக அலுவலகத்திற்கு சென்ற இணையமைச்சர் அங்கிருந்த நிர்வாகிகளை சந்தித்து கலந்துரையாடினார். தேர்தல் நெருங்குவதால் நிர்வாகிகள் அர்ப்பணிப்புடன் பணியாற்ற வேண்டும் என்றும் எல் முருகன் வலியுறுத்தினார். அதிநவீன புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளுடன் வரும் பனிரெண்டாம் தேதி P S L V C sixty two rocket விண்ணில் செலுத்தப்பட உள்ளதாக இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ அறிவித்துள்ளது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையத்தில் இருந்து அன்று காலை பத்து பதினேழு மணிக்கு இந்த ராக்கெட் விண்ணில் ஏவப்பட உள்ளது. இதன் மூலம் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பால் உருவாக்கப்பட்ட E O S N one என்ற புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் விண்ணில் நிலைநிறுத்தப்பட உள்ளது. அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட இந்த செயற்கைக்கோளுடன் பல்வேறு இந்திய மற்றும் சர்வதேச நிறுவனங்களுக்கு சொந்தமான பதினெட்டு செயற்கைக்கோள்களும் விண்ணில் செலுத்தப்பட உள்ளதாக இஸ்ரோ தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மத்திய உள்துறை அமைச்சகத்தின் தொடர் முயற்சி காரணமாக சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருபத்தாறு நக்சலைட்டுகள் இன்று சரணடைந்துள்ளனர். நாட்டில் நக்சலைட் பிரச்சினைக்கு முடிவு கட்டப்படும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொடர்ந்து வலியுறுத்துகிறார். அதன் பேரில் உள்துறை அமைச்சகம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்த நடவடிக்கைகளுக்கு பலனளிக்கும் வகையில் சத்தீஸ்கர் மாநிலம் சுக்மா மாவட்டத்தில் இருபத்தாறு நக்சலைட்டுகள் இன்று சரணடைந்தனர். மேலும் முக்கிய ஆயுதங்களும் அறுபத்தைந்து லட்சம் ரூபாய் ரொக்கப் பணமும் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. மாநில அரசு எடுத்து வரும் முயற்சிகளை நம்பி தாங்கள் சரணடைந்ததாக நக்சலைட்டுகள் தெரிவித்துள்ளனர். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
அதே போல இன்றைக்கு நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் இருக்கிறது. அதை இல்லை என்று உங்களால் மறுக்க முடியாது.
மின் கட்டணம் திமுக காரனுக்கும் ஏறி இருக்கிறது, சொத்து வரி திமுக காரனுக்கும் ஏறி இருக்கிறது, குடிநீருக்கு வரி திமுக காரனுக்கும் போடப்பட்டிருக்கிறது, குப்பை அள்ளுவதற்கு வரி திமுக காரனுக்கும் போடப்பட்டிருக்கிறது என்று நான் குற்றச்சாட்டு வைத்தேனே, அதை மறுக்கிறாரா? அது அவதூறா?
மோடியை முன்னிறுத்தி இந்தியாவுடைய எல்லா மாநிலங்களையும் அவங்க வாக்கு பெற்றாங்க. எல்லா மாநிலங்களிலிருந்தும் மிகப்பெரிய அளவுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிடைத்தார்கள். ஏன் தமிழ்நாட்டில் கிடைக்கல?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதிர்ப்பு அலையில இரண்டாயிரத்தி பதினொன்னுல எப்படி எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட பெற முடியாமல் திமுக படுதோல்வி அடைந்ததோ இதே எதிர்ப்பலையில படுதோல்வி அடையும் என்பது உறுதி, உறுதி, உறுதி.
தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி அப்படின்னா அதிகாரபூர்வமாக பாஜக அதிமுக ரெண்டு தான் இருக்குது. இப்போ இந்த இரண்டு கட்சியுமே தொடர்ந்து இந்த தேர்தலில் ஒற்றுமையாக இருக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறி.
இந்த இதே இஸ்லாமியர்களுக்கு எதிரி எதிரி என்று சொல்லக்கூடிய இந்த இண்டி கூட்டணி ஒன்பது இஸ்லாமிய நாடுகள் நம் பிரதமருக்கு அந்த நாட்டின் உயரிய விருதை வந்து இந்த ஒன்பது இஸ்லாமிய நாடுகள் கொடுத்திருக்கு.
செய்திகள் தொடர்கின்றன. மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைப்புகளே நாட்டின் விண்வெளி திறனின் உயிர் நாடி என்று ஏர் மார்ஷல் சஞ்சீவ் குராட்டியா தெரிவித்துள்ளார். மத்திய எரிசக்தித்துறை அமைச்சகம் ஏற்பாடு செய்திருந்த கருத்தரங்கில் பங்கேற்று பேசிய அவர், சுற்றுச்சூழல் தாக்கம் ஆகியவற்றை தீர்மானிப்பதில் இந்த துறைகள் முக்கிய பங்களிப்பதாக கூறினார். வளர்ச்சி மற்றும் ஆற்றல் மிக்க துறைகளில் உள்நாட்டு திறன் மேம்படுத்தப்பட்ட மேம்படுத்தப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட ஏர் மார்ஷல், நெருக்கடி காலங்களில் மக்களுக்கு இவை பலனளிக்கும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். சக்தி வாய்ந்த அமைப்புகளை உருவாக்க அரசு, ஆராய்ச்சி நிறுவனங்கள், தொழில்துறை, கல்வித்துறை ஆகியவை ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்றும் சஞ்சீவ் குராட்டியா கேட்டுக்கொண்டார்.
Development in energetic materials directly influence range, lethality, safety, responsiveness, and survivability. Indigenous capability in this area is therefore not merely desirable, it is essential for operational credibility and assured availability during the crisis. If we see globally today, the aerospace research is moving towards integrated energy architectures that treats propulsion, power generation, storage, and distribution as a unified system.
புனித ஹஜ் பயணம் மேற்கொள்ளும் இந்திய பயணிகளுக்கு சிறப்பான ஏற்பாடுகள் செய்வது குறித்து மத்திய சிறுபான்மை விவகாரங்கள் துறை அமைச்சக செயலாளர் சந்திரசேகர் குமார் ஆய்வு நடத்தியுள்ளார். மதீனாவில் உள்ள இந்திய ஹஜ் பயணிகள் இல்லத்திற்கு நேரில் சென்ற செயலாளர் அங்கு செய்யப்பட்டு வரும் ஏற்பாடுகள் குறித்து அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார். இந்தியாவிலிருந்து ஹஜ் பயணம் மேற்கொள்ள சவுதி அரேபியா வரும் அனைத்து இந்தியர்களுக்கும் உரிய பாதுகாப்பு, தங்குமிடம், மருத்துவ வசதி ஆகியவற்றை வழங்குவது குறித்தும் அவர் கலந்துரையாடினார். இந்த பணிகள் அனைத்தையும் சவுதி அரேபிய அரசுடன் ஒருங்கிணைந்து செயல்படுத்தப்படும் என்றும் சந்திரசேகர் குமார் தெரிவித்தார். ஆய்வுக்கு பிறகு ஜித்தா சென்ற அவர் அங்குள்ள தூதரக அலுவலகத்தில் பணியாற்றும் இந்திய தூதரையும் நேரில் சந்தித்து தமது ஆய்வு குறித்து விளக்கமளித்தார். தேசிய நெடுஞ்சாலைகள் அமைப்பதில் இரண்டு கின்னஸ் உலக சாதனைகளை இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் படைத்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் பெங்களூரு கடப்பா விஜயவாடா பொருளாதார வழித்தடத்தின் கான்கிரீட் அமைப்பதற்காக சாதனை படைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சுமார் இருபத்தொன்பது கிலோமீட்டர் தூரம் உள்ள பாதையில் தொடர்ச்சியாக கான்கிரீட் அமைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் திருநாளை ஒட்டி குடும்ப அட்டைதாரர்களுக்கு மூன்றாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தை சென்னையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளை தொடங்கி வைக்கிறார். திண்டுக்கல் மாவட்டத்தில் இன்று நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் அவர் கலந்து கொண்டு ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய முதலமைச்சர் கொடைக்கானல் மலை கிராமத்தில் நூறு ஏக்கரில் உட்கட்டமைப்பு வசதிகளுடன் கூடிய சுற்றுலா முதலீட்டு பூங்கா உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட அறிவிப்புகளை வெளியிட்டார். முருங்கை ஏற்றுமதிக்கான பதப்படுத்தும் தொழிற்சாலை ஒட்டன்சத்திரம் மார்க்கம்பட்டியில் ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்படும் எனவும் கூறினார். சென்னையில் பொங்கல் பரிசு திட்டத்தை நாளை தாம் தொடங்கவிருப்பதாக அவர் தெரிவித்தார்.
தமிழர் திருநாளாக இருக்கக்கூடிய பொங்கல் நாளை கொண்டாட மூணாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிச்சிருக்கிறோம். அந்த ரொக்கம் மட்டுமல்ல, பொங்கல் பரிசு தொகுப்பா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு நீள கரும்பு வழங்கவும் ஆணையிட்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட இருக்கக்கூடிய வேஷ்டி சேலைகள் எல்லா மாவட்டங்களுக்கும் இதுவரையில் எந்த வருஷம் இல்லாத வகையில முன்கூட்டி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. நாளை நான் சென்னையில பொங்கல் தொகுப்பு வழங்குவதை தொடங்கி வைக்க இருக்கிறேன்.
இந்நிகழ்ச்சியில் மாநில அமைச்சர்கள் ஐ பெரியசாமி, சக்கரபாணி, ராமச்சந்திரன், பெரிய கருப்பன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக இணைந்துள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாமக தலைவர் அன்புமணி இருவரும் கூட்டாக அறிவித்துள்ளனர். தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில் கட்சிகளிடையே கூட்டணி பேச்சுவார்த்தை தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் பாமக தலைவர் அன்புமணி இன்று காலை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினார். அதன் பின்னர் எடப்பாடி பழனிசாமி, அன்புமணி இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். தற்போது தங்கள் கூட்டணியில் பாமக இணைந்துள்ளதாக கூறிய எடப்பாடி பழனிசாமி மேலும் சில கட்சிகள் தங்கள் கூட்டணியில் சேருவார்கள் என்றார்.
பாட்டாளி மக்கள் கட்சியிலும் அவருடைய நிர்வாகிகள், தொண்டர்கள், தலைவர்கள் விரும்பியவாறு இரண்டு கட்சியில் இருக்கின்ற தலைவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் விரும்பி இந்த கூட்டணியை அமைத்திருக்கின்றோம். எங்களுடைய கூட்டணி வெற்றி கூட்டணி. நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மக்கள் விரோத திமுக ஆட்சி அகற்ற வேண்டும் என்ற ஒரு லட்சியத்தின் அடிப்படையிலே ஒரு வலிமையான தமிழகத்தை உருவாக்க மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுக்கின்ற ஒரு அரசாக அமைய எங்களுடைய கூட்டணி இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்களில் பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும்.
தொடர்ந்து பேசிய அன்புமணி, மக்கள் விரோத திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்றும் தங்கள் கூட்டணி தேர்தலில் பெரும் வெற்றி பெறும் என்றும் கூறினார்.
அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணியில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்திருக்கிறது. வலுவான கூட்டணி. எங்களுடைய நோக்கம் மக்கள் விரோத திமுக ஆட்சி, ஊழல் செய்கின்ற திமுக ஆட்சி, பெண்களுக்கு எதிரான திமுக ஆட்சி, சமூக நீதிக்கு எதிரான திமுக ஆட்சி, அரசு ஊழியர்கள், மீனவர்கள், மாணவர்கள், தொழிலாளர்கள் அத்துணை உழைக்கின்ற வர்க்கத்திற்கு எதிரான ஒரு ஆட்சி, ஊழல் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது திமுக ஆட்சி. அதை அகற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே அதிமுக தலைமையில் ஆன கூட்டணியில் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம்.
பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசின் திட்டங்கள் நாடு முழுவதும் வளர்ச்சியை உறுதி செய்திருப்பதாக பாஜக மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் கூறியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் அக்கட்சி சார்பில் நடைபெற்ற மோடி பொங்கல் விழாவில் அவர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் மூலம் மத்திய அரசு மாபெரும் புரட்சி செய்திருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். எதிர்வரும் சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக தலைமையிலான ஆட்சி அமைந்தவுடன் தமிழ்நாடு இன்னும் முழுமையான வளர்ச்சியை எட்டும் என கே பி ராமலிங்கம் நம்பிக்கை தெரிவித்தார்.
அதைத்தான் ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர் ஆட்சிக்கு வந்த உடனே டிஜிட்டல் இந்தியான்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார் பாரத பிரதமர் narendramodi. நம்முடைய நாடு சுதந்திரம் அடைஞ்சு நூறு ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் பெற்றோமா, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நூறு வருஷம். அந்த நூறு வருஷம் ஆகிற போது உலகத்திலேயே வல்லரசாக இந்த நாட்டை கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று சவால்.
விக்சித் ஜி ராம்ஜி திட்டம் மூலமாக வேலை நாட்களை நூற்று இருபத்தைந்து நாட்களாக உயர்த்தியுள்ளதற்காக பிரதமர் நரேந்திர மோடிக்கு நாகை மாவட்ட விவசாயிகளும் வேளாண் தொழிலாளர்களும் நன்றி தெரிவித்துள்ளனர்.
தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை நூறு நாளை நூற்றி இருபத்தஞ்சு நாள் ஆக்கிய பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்களுக்கு முதற்கண் எங்களுடைய தமிழக விவசாயிகள் சார்பாக, பொதுமக்கள் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது அந்த அடிப்படையில் மாநில அரசு பங்கும் இருக்கும். அப்படிங்கிறப்போ இவர்கள் அந்த முறைகேடு நடக்காமல் கண்காணிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அந்த அடிப்படையில் தான் அந்த திட்டத்தை வந்துட்டு மாநில அரசு பங்கோட திட்டத்தை இதை நடைமுறைப்படுத்துகிறாங்க. அதேமாதிரி முக்கியமாக வரவேற்க வேண்டிய விஷயம், வங்கி கணக்கில் உடனடியாக வர வைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வேலை கொடுக்காதவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படும். அதே மாதிரி இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விவசாய வே காலங்கள் இல்லாமல் மற்ற காலங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் சொல்லி இந்த திருத்தி அமைக்கப்பட்ட தேசிய வேரக ஊழவாய்வு வேலைவாய்ப்பு திட்டமானது வரவேற்க வேண்டிய விஷயம். முறைகேடு இல்லாமல் சிறப்பாக நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு. இந்த திட்டத்தை மாற்றி அமைச்ச பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நாமக்கல் மாவட்டத்தில் நவீன வேளாண்மை தொழில்நுட்பங்கள் குறித்து விவசாயிகளுக்கு கல்லூரி மாணவ மாணவிகள் சார்பில் பயிற்சிகள் வழங்கப்பட்டன. நவீன வேளாண்மை தூதுவர்களாகும் மாணவ மாணவிகள் குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
நமது நாட்டில் விவசாய தொழிலை மேம்படுத்தி வேளாண் பொருட்களின் உற்பத்தியை அதிகப்படுத்த மத்திய மாநில அரசு துறைகள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. இந்த நிலையில் அரசு மற்றும் தனியார் வேளாண்மை கல்லூரிகளில் பயின்று வரும் மாணவ மாணவிகள் தமது கல்லூரி படிப்பின் ஒரு பகுதியாக கிராமப்புற அனுபவ பயிற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் பகுதியில் கிராமப்புற அனுபவ பயிற்சி திட்டத்தின் கீழ் இளநிலை வேளாண்மை பட்டப்படிப்பு நான்காம் ஆண்டு பயின்று வரும் மாணவ மாணவிகள் விவசாயிகளுக்கு வேளாண் தொழில்நுட்பங்களை அவர்களது இருப்பிடங்களுக்கு சென்று வழங்கி வருகின்றனர். அறுபது நாள்கள் இந்த பயிற்சி நடைபெறுகிறது. இதில் நவீன விவசாய முறைகள், மண் பரிசோதனை, விதைப்பு முறைகள், பயிர்களின் நோய் அறிகுறிகளை கண்டறிந்து இயற்கை வேளாண் முறையில் தீர்வு காண்பது, சூரிய சக்தி மூலம் மின்மோட்டார் இயக்குதல் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் வேளாண்மை கல்லூரி மாணவ மாணவிகள் விவசாயிகளிடம் கலந்துரையாடினர். மேலும் விவசாயிகளிடமிருந்து பாரம்பரிய வேளாண்மை உத்திகளையும் மாணவிகள் அறிந்து கொண்டனர்.
அதிக அளவில் மக்காச்சோளம் பயிரிட்டிருக்காங்க. மக்காச்சோளம் வளர்ந்து வரும்போது அதோட குருத்துல துளையிடுற ஃபாலாமிவாம் தான் இங்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு இவங்க வந்துட்டு கெமிக்கல்ஸ் வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணுறாங்க. அதுக்கு மாற்று வழியாக வந்துட்டு நம்ம லைட் ட்ராப்ஸ் மாதிரி யூஸ் பண்ணும்போது மாற்று தான் வந்துட்டு முட்டையிட்டு அதை பரப்பும். நம்ம மாற்றை வந்து கண்ட்ரோல் பண்ணும்போது அந்த புழுவையும் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இங்கே மரவள்ளி கிழங்கு, அப்புறம் கடலை, எள்ளு இந்த மாதிரி பயிர்களும் பரவலாக காணப்படுது.
இப்போ பார்த்தீங்கன்னா சோலார் பம்பு செட்டு திட்டம் மூலிமா ஒரு விவசாயி வந்துட்டு சோலார் ப மட்டுமே வச்சு சொட்டு நீர் பாசனத்துக்கு மூலிமா ப பயிர்களுக்கு வந்துட்டு நீர் பாய்ச்சிட்டு வராரு. ஸோ இந்த திட்டம் வந்துட்டு எங்கள் இந்த ராவே ப்ரோக்ராம் மூலிமா நாங்கள் விவசாயி ஒவ்வொருத்தராக போய் சந்திக்கும் போது நாங்கள் எங்களால் வந்துட்டு பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த புதுச்சத்திர ஊராட்சி ஒன்றியத்தில் வந்துட்டு நிறைய பயிர்களை நாங்கள் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. நிறைய நீர்ப்பாசன முறைகளையும் பார்க்க முடிஞ்சிச்சு. இது போன்ற வந்துட்டு அனுபவங்களையும் மற்ற ஃபார்மருக்கும் வந்துட்டு நாங்கள் தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறோம். நாங்களும் எதிர்காலத்தில் இந்த மாதிரியான விவசாய முறையை கடைபிடிப்போம் அப்படிங்கிறதுல எங்களுக்கு பெரிய நம்பிக்கை வந்திருக்கு.
புதிய தொழில்நுட்பங்களை தாங்கள் அறிந்து கொண்டது தங்கள் வேளாண் பணிகளுக்கு பெரிதும் உறுதுணையாக இருக்கும் என புதுச்சத்திரம் அடுத்த நவனி கிராம விவசாயி ராசப்பன் நம்பிக்கை தெரிவித்தார்.
ஏற்கனவே விவசாயம் பண்ணும்போது தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு மானாவாரி வெள்ளாமை வச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து போர் போட்டதுக்கப்புறம் இந்த சோலார் திட்டத்தை வந்து நான் கேள்விப்பட்டு மாணவிகள் வந்து இதை பார்த்துட்டு நிறையா இதனுடைய எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கு மேலே அவங்க சில ஒரு ஒரு சில பயிற்சியெல்லாம் அவங்க மூலிமா நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. எவ்வளவு சவால்களை எதிர்கொண்டாலும் உழவு தொழிலே சிறந்தது என பொய்யாமொழி புலவர் கூறியதை இன்றைய நவீன தொழில்நுட்பத்தோடு மாணவ மாணவிகள் மெய்ப்பித்து வருகின்றனர். நாமக்கல் மாவட்டத்திலிருந்து எஸ் கண்ணன்.
இனி வருவது மாநில செய்திகள். ஜல்லிக்கட்டு போட்டியில் களமிறங்கும் காளைகளுக்கு அனுமதி வழங்குவதில் எவ்வித பாகுபாடும் காட்டப்படாது என மாநில அமைச்சர் மூர்த்தி உறுதியளித்துள்ளார். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் மற்றும் பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டிக்கான முகூர்த்த கால் நடும் விழாவில் இன்று கலந்து கொண்ட அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது இந்த போட்டியில் பங்கேற்கும் வீரர்கள் மற்றும் காளைகளுக்கான அனுமதி ஆன்லைன் வழியாக வழங்கப்படுவதாக கூறினார். திருச்சி அரசு மருத்துவமனையில் புற்றுநோய் சிகிச்சை பிரிவை மாநில அமைச்சர் கே என் நேரு தொடங்கி வைத்தார். திருச்சி மகாத்மா காந்தி நினைவு அரசு தலைமை மருத்துவமனையுடன் இணைந்து கி ஆ பெ விஸ்வநாதம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக பல்வேறு புதிய மருத்துவ வசதிகள் செய்யப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக புற்றுநோய் சிகிச்சை பிரிவு மற்றும் கணிப்பு சேவை மையமும் திறந்து வைக்கப்பட்டுள்ளன. மேலும் கம்பரசம்பேட்டை காவிரி ஆற்றுப்பகுதியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள தலைமை நீரேற்று நிலையத்தின் மூலம் குடிநீர் வழங்கும் பணியினையும் அமைச்சர் கே என் நேரு தொடங்கி வைத்ததுடன் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற திட்டங்களை மக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே ரயிலில் அடிபட்டு பெண் புள்ளிமான் உயிரிழந்தது குறித்து வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சீர்காழி ரயில் நிலையம் அருகே பாதரக்குடி கிராமத்தில் இன்று காலை ரயிலில் அடிபட்ட நிலையில் மூன்றரை வயதுடைய புள்ளிமான் இறந்து கிடந்தது. ரயில் பாதையை சோதனையிட சென்ற கீமேன்கள் மான் இறந்து கிடப்பதைக் கண்டு ரயில்வே ஸ்டேஷன் அதிகாரிகளுக்கும் மயிலாடுதுறை ரயில்வே போலீசாருக்கும் தகவல் அளித்துள்ளனர். இதனை அடுத்து அங்கு வந்த ரயில்வே போலீசார் மானை கைப்பற்றி சீர்காழி வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். குறைந்த காற்றழுத்த தாழ்வு காரணமாக நாகப்பட்டினம் துறைமுகத்தில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இது புயல் சின்னம் வெகு தொலைவில் மையம் கொண்டிருப்பதை குறிப்பதாகும். இந்த மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பகல் வேளைகளில் காற்று பலமாக வீசி வருகிறது. கடலில் ஏற்பட்டுள்ள காற்றின் வேகத்தினால் வலைகள் சுருட்டி அடிக்கப்பட்டு மீன் பிடிப்பதில் பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இதனால் மீனவர்கள் கரைக்கு திரும்பிய வண்ணம் உள்ளனர். சிறப்பு காலம் முறை ஓய்வூதிய திட்டத்தில் தங்களையும் சேர்க்க வலியுறுத்தி போராட்டம் நடத்திய ஊராட்சி செயலாளர்கள் கைது செய்யப்பட்டனர். சென்னை சேப்பாக்கம் சிவானந்தம் சாலையில் தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் சங்கம் சார்பில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஊராட்சி செயலாளர்கள் இரண்டாவது நாளாக இன்றும் மாநிலம் தழுவிய போராட்டத்தில் ஈடுபட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள திருநாவலூரில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற முயன்ற ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகளை பொதுமக்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இங்குள்ள திருநாவலூரில் ஊரக வளர்ச்சித்துறைக்கு சொந்தமான இடத்தில் புதிய வட்டார வளர்ச்சி அலுவலகம் கட்ட அரசு ஆறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. ஆனால் அந்த இடத்தை இருபது குடும்பத்தினர் கடந்த முப்பது ஆண்டுகளாக ஆக்கிரமித்துள்ளனர். இந்த நிலையில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற இன்று காலை ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகள் ஜேசிபி இயந்திரத்துடன் சென்றனர். இந்நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்கு திரண்ட ஆக்கிரமிப்பாளர்கள் அதிகாரிகளை முற்றுகையிட்டு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வெனிசுலாவில் அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் ஐம்பத்தாறு பேர் உயிரிழந்த நிலையில் அங்கு ஏழு நாள் தேசிய துக்கம் அறிவிக்கப்பட்டுள்ளது. கராகஸில் அமெரிக்கா மேற்கொண்ட ராணுவ நடவடிக்கையின் போது முப்பத்தி இரண்டு கியூப ராணுவ மற்றும் காவல்துறை அதிகாரிகள் உட்பட ஐம்பத்தாறு பேர் உயிரிழந்ததாக வெனிசுலா அரசு உறுதிப்படுத்தியுள்ளது. இதனை அடுத்து வெனிசுலாவில் ஏழு நாள் தேசிய துக்கம் அனுசரிக்கப்படும் என்று இடைக்கால அதிபர் டெல்சி ரோட்ரிக்ஸ் அறிவித்துள்ளார். வெனிசுலா ஒரு அமைதியான நாடு என்று கூறிய அவர், நாட்டின் விவகாரங்கள் அனைத்தும் வெனிசுலா அதிகாரிகளின் கட்டுப்பாட்டிலேயே உள்ளன என்றும் அவர் கூறியுள்ளார்.
இந்தோனேசியாவின் கிழக்கு மாகாணமான வடக்கு சுலவேசியில் ஏற்பட்ட திடீர் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினாறாக உயர்ந்துள்ளது. அங்குள்ள சித்தாரோ தீவில் பலத்த மழை பெய்ததை தொடர்ந்து குடியிருப்பு பகுதிகள் வழியாக தண்ணீர், சேறு மற்றும் பாறைகள் பெருக்கெடுத்து ஓடின. தெருக்களில் வெள்ளம் புகுந்து குடியிருப்பாளர்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது வீடுகளை சேதப்படுத்தியது. இந்த சம்பவத்தில் மேலும் ஐந்து பேர் இன்னும் காணவில்லை என்றும் குறைந்தது பதினேழு பேர் காயமடைந்துள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக பொதுமக்கள் அருகில் உள்ள தேவாலய கட்டிடம் மற்றும் பிற தற்காலிக வசதிகளில் தற்போது தஞ்சமடைந்துள்ளனர். வெள்ள நீர் பெருமளவில் வடிந்துவிட்டதாகவும் மீட்பு பணியாளர்கள் முன்னர் துண்டிக்கப்பட்ட பகுதிகளுக்கு செல்ல முடிந்ததாகவும் அவசரகால அதிகாரிகள் தெரிவித்தனர். இருப்பினும் பல கிராமங்களில் மின்சாரம் மற்றும் தொலைத்தொடர்பு நெட்வொர்க்குகள் தொடர்ந்து துண்டிக்கப்பட்டுள்ளன. நியூசிலாந்திற்கு எதிரான ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்பதற்காக வதோதரா வந்த இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் விராட் கோலிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்தியாவிற்கு வருகை தரும் நியூசிலாந்து கிரிக்கெட் அணி இந்திய அணிக்கு எதிரான மூன்று போட்டிகளை கொண்ட ஒருநாள் கிரிக்கெட் போட்டி தொடரில் விளையாட உள்ளது. இத்தொடரின் முதல் போட்டி குஜராத் மாநிலம் வதோதராவில் வரும் பதினோராம் தேதி நடைபெறுகிறது. இதில் பங்கேற்க வதோதராவிற்கு வந்த விராட் கோலிக்கு ரசிகர்கள் சூழ்ந்து கொண்டு மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் வரவேற்பு அளித்தனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு மணிக்கு. வணக்கம்.